காலி எல்பிட்டிய கல்வி வலயத்தில் வலிவிட்டிய திவித்துர கல்விக் கோட்டத்தின் அம்பேகம ஆரம்ப பாடசாலையில் 600 மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். கல்வியிலும் இணை பாட விதானங்களிலும் திறமையை வெளிப்படுத்தும் இந்த மாணவர்களுக்கு நூலகம் ஒன்று இல்லாதது பெரிய குறைபாடாகும். பாடசாலை சமூகத்தினரின் கோரிக்கைகளுக்கு அமைய முழுமையான வசதிகளை கொண்ட நூலகத்தை அமைத்துக் கொடுக்க கம்மெத்த நாளை பணிகளை ஆரம்பிக்க தயாராக உள்ளது. தென்னாபிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ ம்பேக்கியின் தலைமையில் நாளை அடிக்கல் நாட்டும் நிகழ்வு நடைபெறவுள்ளது. கம்மெத்த பொது நிதியத்தின் பங்களிப்புடன் நிர்மாணிக்கப்படும் இந்த நூலகத்துக்கு தாபோ ம்பேக்கி நூலகம் என பெயரிடப்படவுள்ளது.
அனைத்து வசதிகள் இருந்த போதும் இந்த பாடசாலையில் நூலகம் ஒன்று இல்லாமை பெரும் குறைபாடாக காணப்பட்டது. அதனை நிவர்த்திக்கும் வகையில் நாளைய தினம் இந்த நூலகத்திற்கான அடிக்கல் நாட்டும் வைபவம் இடம்பெறவிருக்கின்றது. நாட்டிற்கு விஜயம் மேற்கொண்டிருக்கின்ற தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ எம்பெக்கியினால் அடிக்கல் நாட்டும் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அதற்கான சகல ஏற்பாடுகளும் தற்போது பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன. கம்மது நிதியுதவியினால் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இது தொடர்பான தகவல்களை தொடர்ந்து வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக காலி அம்பேகம ஆரம்ப பாடசாலையின் வளாகத்திலிருந்து நான் கிறிஸ்டினா ரத்னம்.